ஏங்கன்னு இது எவ்வளோ இந்த மீன்?
200வாங்கம்மா.
அப்போ இது எத்தனை கிலோ இருக்கு சுமாரா?
2.5 கிலோ இருக்கும்.
2.5 கிலோ இருக்குமா? அளந்து பார்ப்போமா?
ம்.
வா வா. நீ சொன்ன மாதிரியே 2.5 கிலோ இருக்கு. சரிங்க ஐயா, இது கொஞ்சம் வெட்டி கொடுத்துருங்க. சூப்பராக இருக்குது இந்த மீன். சரி, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த மீனை வந்து நம்ம தலை வால் போட்டு குழம்பு வச்சுட்டு அப்புறம் இந்த கண்டத்தை எல்லாம் வெட்டி நம்ம இன்னைக்கு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். பாய். லோகு மீன் வாங்கினதில் தலையும் வாழை வச்சு நான் இப்போ குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூனு சமையல் எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். மண்பானை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். சேர்த்தி வெந்தயம் நான் 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்தி போட்டுக்கலாம். வெங்காயத்தை இப்படி நல்லா கல்லில் வந்து நம்ம வந்து இடிச்சுக்கணும். கருவேப்பிலை தழை 2 ரெக்கு போட்டுக்கலாம். அதோட நான் 200 கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை தழை 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது வந்து இப்போ நல்லா இந்த கல்லில் தட்டி போடணும். வெங்காயம் வச்சு நான் வந்து தக்காளி பழத்தை 4 தக்காளி பழத்தை வச்சுருக்கிறேன். அந்த மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து உப்பு 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூனு, அதோட சேர்த்து நம்ம மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இப்படி கிளறி விடணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரியணுங்கிற எண்ணெய் பிரியணும் அப்படிங்கிறது இல்லை, அப்படியே நம்ம வந்து இந்த மீன் மசாலாவை நம்ம போட்டுக்கலாம். மசாலாவோடு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம வந்து தண்ணியை அப்படியே ஊற்றிக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், மசாலா எல்லாம் போட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு வேகட்டு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தலையும் வாலும் வச்சுருக்குறோம், அதை வந்து இப்படி போட்டுக்கலாம். இந்த லோகு மீன் நல்லா குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்குது. அது தலையும் வாலும் போட்டு குழம்பு வச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ மல்லித்தழை போட்டு நம்ம வந்து இறக்கலாம். மீன் குழம்பு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து எல்லாம் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். வந்து நல்லா வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீன் சூப்பராக வெந்துருச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி வாலும் தலையும் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள். பாய்.